ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சகல விதமான தெய்வ தேவதைகளும் வசப்படுத்தும் ஆற்றல் கொண்ட சக்தி வாய்ந்த சர்வ தேவதா வசியமை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்களை நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு உபாசனை எடுக்கிறோம், இல்லை தெய்வ உபாசனை எடுக்கிறோம், தேவதை உபாசனை எடுக்கிறோம், நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம், தொண்ணூறு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம், வருஷக்கணக்கில் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம், ஆனால் அது வந்து சித்தியான மாதிரியே தெரியல, அதனுடைய அதிர்வலைகள் வந்து எதுவுமே வந்துட்டு உணர முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த சர்வதேவதா அவசியமையை வந்து முறையாக வந்து பிரயோகப்படுத்திட்டு எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையும் வந்துட்டு நீங்கள் வசப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்துக்கு தேவதைக்கு உண்டான பூஜை முறைகள் செய்யும் பொழுது அதனுடைய அதிர்வலைகள் அதனுடைய ஆற்றல்கள் வந்து மிக விரைவில் ஈர்த்து கொடுத்து உங்களுக்கு வந்து மிக விரைவில் அதனுடைய உபாசனை ஆற்றலை வந்துட்டு பெறுவதற்கு இது வந்து ரொம்பவுமே உறுதுணையாக இருக்கும்னு சொல்லி சித்தர் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னாக்கா செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி பண்ணலாம். இப்போ அந்த அன்னைக்கு வந்து காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிறுமுன்னை செடி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த சிறுமுன்னை மூலிகை செடிக்கு வந்து முறையாக வந்து காப்பு கட்டி அதனுடைய சாபத்தை போக்கி அதனுடைய வேரை மட்டும் நீங்கள் முறையாக எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும், உலக ஆயுதம் எதுவும் பயன்படுத்தாமல். அப்புறம் அந்த வேரை வந்து நீங்கள் முறையாக சுத்தி பண்ணி அதை வந்து நல்லா சூரண மாதிரி செய்துக்கிட்டு அது கூடயே வந்து ஐங்காயம் அதுவும் சேர்த்து இதை வந்து ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியில் வந்துட்டு நல்லா தடவிக்கணும். நல்லா தடவி ஒரு மண் அகல் விளக்கில், சரிங்களா, அதாவது வந்து இது இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். பிரபஞ்ச தத்துவத்தினுடைய அடிப்படையில் வந்துட்டு வெட்ட வெளியில் பண்ணுற மாதிரி இருக்கும். வெட்ட வெளியில் வந்துட்டு ஒரு தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு ஒன்று வச்சுக்கணும். சரிங்களா? மண் இல்லைன்னா தாமரை இலை போட்டுக்கலாம். தாமரை இலை போட்டு அந்த தாமரை இலைக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு ஒன்று வச்சு அதில் வந்து இழுப்பெண்ணெய் இல்லைன்னா காராம்பசு நெய் இது விட்டு இதில் இதில் வந்து அந்த நீங்கள் காட்டன் துணியில் வந்துட்டு தேய்ச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து திரி மாதிரி திரித்து இதை விட்டு தீபம் கொளுத்தி அந்த தீபத்துக்கு மேலே வந்து இதுலேருந்து வரக்கூடிய அந்த கரிப்புகை ஓட்டுற மாதிரி வந்துட்டு அதற்கு மேலே ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியை கவுத்துற மாதிரி பிடிச்சிக்கணும். இதில் இருக்கக்கூடிய அந்த கரியெல்லாம் வந்து அதில் நல்லா ஒட்டிடும். நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் அதை வந்து எடுத்து நெய் விட்டு அதை நல்லா வலிச்சு எடுத்துக்கணும். வலிச்சு எடுத்து அது கூட அஷ்டகந்தம் வாசனை திரவியங்கள்லாம் நல்லா சேர்த்து மைப்பதம் வர மாதிரி நல்லா இரண்டு ஜாமங்கள் அரைச்சி அதை ஒரு செம்பு சிம்மில் பதனம் பண்ணி பத்திரமா வச்சுக்கிட்டு ஆலமரத்தினுடைய வடக்கு திசையிலையோ இல்லைன்னா வீட்டிலேயோ ஒரு சுத்தமான இடத்துலையோ பீடம் அமைக்கணும். முதல்ல தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த மையை வச்சுட்டு முறையாக அதற்குண்டான மந்திரமும் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதே அமாவாசையில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுத்து பூஜை முறைகள் செய்து ஒரு வெண்பூசணிக்காயினை சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக வந்து இந்த மையை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்துட்டு ஏதாவது வந்து சின்னதாக ஏதாவது ஓட்டை மாதிரி இருந்ததுன்னா அதற்குள்ளே அதை வந்து வச்சிடணும், அந்த மையை வச்சிடணும்.
மையை வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக வந்து படையல் ஒன்று கொடுத்துட்டு முறையாக சங்கல்பங்கள் எடுத்துகிட்டு கட்டு மந்திரங்கள்லாம் போட்டு அதற்கு வந்து பாதுகாப்பு கட்டு போட்டு திசை கட்டு எல்லாம் பூரா போட்டு வச்சுட்டு வந்துடணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து அங்கே இருக்கக்கூடிய தேவதைகள் வந்து தின்னுட்டு போயிடும். அப்புறம் நீங்கள் வந்து மை வச்சுமே எந்த ஒரு யூஸும் இல்லாமல் போயிடக்கூடாது. அப்போ அதற்கு வந்து கட்டு பிரயோக முறைகள்லாம் செய்து அதை முறையாக வந்துட்டு அந்த மையை அந்த இடத்துல வச்சுட்டு வந்துட்டு அதற்கப்புறம் மீண்டும் இப்போ அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமிக்கு நீங்கள் வச்சிங்கன்னா மீண்டும் அதற்கப்புறம் அமாவாசை அன்னைக்கு திருப்பி அங்கே போய் ஒரு ரெண்டு ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மையை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எந்த தெய்வத்தையோ தேவதையோ உபாசனை எடுக்கிறீங்களோ இப்போ இதை வந்து முறையாக எந்திர பிரயோகமோ மந்திர பிரயோகமோ பாவை பிரயோகமோ குடுவை பிரயோகமோ எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ அதற்கு தக்கனபடி இந்த மையை வந்து சிறிதளவு சிறிதளவு பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அழைக்கக்கூடிய தெய்வமோ தேவதையோ மிக விரைவில் சித்தியாகும் சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.